My channel fossil land. நான் உங்கள் அரியலூர் அன்பு வரலாற்று ஆசிரியர் பேசுகின்றேன். இன்றைக்கு வீடியோவில் ஒரு புதிய தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இது எங்க மாணவர்கள் கலையரங்கில் எடுத்து வந்த பொருள் தான் இது. நாங்க டேபிள்ல வச்சிருக்கோம். இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம் முன்னோர்கள் பழங்காலத்தில் பயன்படுத்தின ஏடிஎம், அந்த காலத்து ஏடிஎம். இது பாக்குறது எப்படி இருக்கு பாத்தீங்களா? உள்ள உண்டியல் மாதிரி இருக்கா? இது அந்த காலத்து உண்டியல்னு சொல்லலாம். விவசாய வேலைக்கு போகும்பொழுது இது தண்ணி ஊத்தி எடுத்துட்டு போவாங்க. அதே சமயம் வீட்டுல உண்டியலாவும் பயன்படுத்தியிருக்காங்க. சில பொருட்களை போட்டு வைக்கிற பீரோவை கூட பயன்படுத்தியிருக்காங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம் அன்றாட உணவில் சேர்த்துக் கொள்ளக்கூடிய சுரக்கா. அந்த சுரக்காவை பதப்படுத்தி சுரக்கா கூடா செஞ்சு நம் முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு இயற்கையான ஒரு அற்புதமான நிகழ்ச்சி விஷயம். இது எங்க மாணவர்கள் இன்னைக்கு ஸ்கூலுக்கு எடுத்துட்டு வந்தாங்க. இதெல்லாம் நம்ம பாக்குறது நீங்க அபூர்வமா இருக்கு. நீங்க இது போன்ற ஒரு இயற்கையான ஒரு உண்டியலை நம்ம பார்த்துருக்கவே முடியாது. நீங்களாம் பிளாஸ்டிக்ல வந்துருச்சு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பேட்டர்ன்ல வந்துருச்சு உண்டியல்லாம். என்ன பேட்டர்ன், நம்பர் பேட்டர்ன்ல வந்துருச்சு. என்னென்னமோ டெக்னாலஜில வளர்ந்துருச்சு. ஆனா அது இன்னும் அழியாம எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு பாருங்க. இது அப்படியே வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து கட் பண்ணி அப்புறமா அது உள்ள அந்த உள்ள சதை விதையெல்லாம் எடுத்துட்டு இதை உண்டியெல்லாம் பயன்படுத்துறாங்க. இது கிட்டத்தட்ட 50-60 வருஷமா அதை பயன்படுத்துவாங்க. இது சொரக்கா கூடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சொரக்கா கூடு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவ்வளவு அற்புதமா இருக்கு. உள்ள பாக்குறதுக்கே நம்மளுக்கு அவ்வளவு அழகா இருக்கு. இதுதான் நம்ம முன்னோர்களுடைய விஞ்ஞானம் அப்படின்னு சொல்றது. அவங்களை அடிச்சுக்க இந்த காலத்திலேயே முடியாது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.